ஹலோங்க, மறுபடியும் சத்து மாவு அரைக்கிறோம். என்னுடைய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கேட்டாங்க, அதனால் அரைக்கிறேன். முன்ன போட்டதை விட இந்த வாட்டி இன்னும் கூடுதலாக வந்து மாப்பிள்ளை சம்பா அரிசி வறுத்து போட்டிருக்கேன். கருப்பு கவுனி அரிசி அரை கிலோ, கேழ்வரகு அரை கிலோ, பச்சைப்பயிறு அரை கிலோ, மீதி தானியங்கள்லாம் கால் கால் கிலோ. சோயா பீன்ஸ் மட்டும் கொஞ்சமாக போட்டுக்கணும். ஒரு 100 கிராம் 150 கிராம் தான் இருக்கும் சோயா பீன்ஸு. ஏன்னா அது கசப்பு வந்துடும். அதனால் சோயா பீன்ஸு கம்மியாக போடணும். மூக்கடலை, முந்திரி, பாதாம், ஏலக்காய் 50 கிராம் எல்லாமே போட்டு நல்லா வறுத்து வச்சுருக்கேன். முளைக்கட்டியும் வறுக்கலாம் காய வச்சு, ஆனால் அதுக்கு டைம் இல்லை. அதனால் அப்படியே இன்ஸ்டண்ட்டாக நம்மளுக்கு தான் எல்லாமே இன்ஸ்டண்ட்டாக தேவையாச்சே, அப்படியே வறுத்து அரைக்க போகிறோம்.